பழைய வாழ்க்கையை கலைக்கணும், மன்னிக்க முடியாதவனை மன்னிக்கணும். அவர் இதெல்லாம் செஞ்சு காண்பித்தார். மாற்றம் நடக்கணும். டிரான்ஸ்பர்மேஷன் இல்லைன்னா தேவன் நம்மளோடு உறவாட மாட்டாரு. மாற்றம் நடக்கணும் நமக்குள்ள. அதே வாழ்க்கை வாழ்றதுக்கு நாம எதுக்கு அழைக்கப்பட்டோம் சொல்லுங்க? அதுல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கணும்ல. தேவன் சபைகளில உலாவுறாரு, இங்க வந்து தங்குறாரு, இங்க வாசம் செய்யறாரு, அற்புதங்களை நிகழ்த்துறாரு. அவர் சரியா இருக்கிறாரு. தேவன் எப்பவுமே சரியா தான் இருக்கிறார். யார் தான் சரியில்லை? நாம தான் சரியில்லை. நாம தான் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக இருக்கிறோம்.